Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சாம்பார், ரசம், தயிர் சாதம், அப்புறம் வெரைட்டி ரைஸ் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். நல்லா அந்த மசாலா ஃப்ளேவர்ஸோட கிட்டத்தட்ட ஒரு கறி வறுவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 2 வாழைக்காவோட தோலை சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண வாழைக்காய்களை தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் சமைக்கிற வரைக்கும் கருக்காமல் இருக்கும். அடுத்தது ஒரு மசாலா பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, கூடவே 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு பவுடராக அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இது கூட 10லேருந்து 12 பல்லு பூண்டு, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். கூடவே 2 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம வாழைக்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம்ல, அதை கம்ப்ளீட்டாக தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. இதை இப்போ இது கூட சேர்த்துருவோம். இந்த எண்ணெயிலேயே ஒரு 7-8 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்த்துருங்க. மசாலா எல்லாம் கம்ப்ளீட்டாக அந்த வாழைக்காய் மேலே கோட் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, நான் வந்து 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மசாலா பேஸ்ட்டில் பூண்டு எல்லாமே பச்சையாக சேர்த்து அரைச்சிருக்கோம். ஸோ அதெல்லாம் எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். ஒரு 2-3 நிமிஷம் வதக்கினாலே போதும்.
பாருங்கள், மசாலா எல்லாம் நல்லா கோட்டாகி வாழைக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான்வெஜ் சாப்பிட முடியாத காலங்களில் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.